திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் மஞ்சி ஆவ எந்தாய் என்று. தகர் அப்படின்னா ஆடு. முற்காலத்துல தக்கன் செஞ்ச வேள்வியில மும்மூர்த்திகளான பிரம்மாள், திருமால், உத்திரன் தேவர்கள் இவங்க எல்லாம் ஆட்டின் இறைச்சியை தின்று மகிழ்ந்தார்கள். பின்பு வீரபத்ரனிடம் அடியுண்டு இறைவன் கிட்ட முறையிட்டாங்க. பாற்கடலை கடைந்தப்போ வந்த நன்மைகளையெல்லாம் மகிழ்வோடு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனா விஷம் அப்படிங்கிற தீங்கு வந்தப்போ ஐயோ அப்படின்னு மகாதேவன் கிட்ட முறையிட ஓடினாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க எம்பெருமானோட தனித்துவம் தெரியாம மூவருள் அவரும் ஒருவர் அப்படின்னு எதுக்காக சொல்றாங்க? விண்ணுலகத்துல அவங்கவுங்க உலகங்களை ஆட்சி செய்யறாங்க. ஆனா மண்ணுலகத்துல நாங்களே முழுமுதற் கடவுள் அப்படின்னு செருக்கோடு திரியிறாங்களே, ஐயோ பாவம். இதுதான் இந்த பாடலோட பொருள். இதத்தான் மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடுறாரு. இப்போ இதோட பொருள் விளக்கத்தை பார்ப்போம். தக்கன் வேள்வி செஞ்ச வரலாற முதல்ல பார்ப்போம். பிரம்மனோட மகன்தான் தக்கன். தக்கன் நிறைய தவங்களை செஞ்சு வலிமையோட இருக்கான். தக்கன் பெற்ற ஆண் பிள்ளைகளை எல்லாம் அவன மாதிரியே தவம் செஞ்சு வலிமை பெறணும் அப்படின்னு அனுப்பி வைக்கிறான். ஆனா அவங்க எல்லாரும் நாரதரோட அறிவுரைப்படி தவம் செஞ்சு வீடு பெற்று அடைஞ்சிடுறாங்க. இதனால மனம் வெறுப்புற்ற தக்கன் பெண் பிள்ளைகள் வேணும் அப்படின்னு தவம் செய்யறான். அதே மாதிரி தக்கனுக்கு 27 மகள்கள் பிறக்கிறாங்க. அவங்கதான் அஸ்வினி முதல் ரேவதி வரையுள்ள 27 நட்சத்திரங்கள். இவங்கள பேரழகுள்ள சந்திரனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. ஆனா சந்திரன் 27 மனைவிகள்ல ரோகிணி கிட்ட மட்டும் பெரும் காதல் கொண்டு மற்ற மனைவிகளை கண்டுக்கவே இல்லை. இதனால மனம் வருந்திய 26 பெண்களும் அப்பா கிட்ட போய் முறையிடுறாங்க. சினம் கொண்ட தக்கன் 16 கலைகளை கொண்ட சந்திரன் ஒவ்வொரு கலைகளா இழந்து இறுதியில அழிஞ்சு போகணும் அப்படின்னு சாபம் போட்டுறாரு. அதுக்கப்புறம் தக்கன் சிவபெருமான நோக்கி தவம் செஞ்சு உமையம்மையே தனக்கு மகளா வரணும், உரிய காலத்துல சிவபெருமானை வந்து என் மகளை திருமணம் செஞ்சு சிவபெருமான் எனக்கு மருமகனாகணும் அப்படின்னு வரம் கேட்கிறாரு.
அதே மாதிரி உமையம்மையும் தக்கனுக்கு மகளா பிறந்து தாட்சாயணி என்ற பெயரோடு வளர்ந்து வர்றாங்க. திருமண பருவம் எய்துறாங்க. சிவபெருமானை தன்னோட கணவனா அடையணும் அப்படின்னு கடுமையா தவம் இருக்காங்க. அதே மாதிரி சிவபெருமானும் முதியவர் கோலத்துல வந்து திருவிளையாடல் எல்லாம் பண்ணி கடைசில தன்னோட உண்மையான உருவத்தையும் காட்டுறாரு. தாட்சாயினி தக்கன் கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்றாரு. வந்தது சிவபெருமான் தான் அப்படின்னு தெரிஞ்சதும் தன்னோட மகளை திருமணம் செய்ய சொல்லி கேட்கிறாரு. சிவபெருமானும் சம்மதிக்க திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடக்குது. தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் திருமணத்தை பாக்குறதுக்கு கூடுறாங்க. திருமண நிகழ்ச்சிகளும் தொடங்குது. தக்கன் சிவபெருமானோட திருவடிகளுக்கு பாத பூஜை எல்லாம் செய்யறாரு. இப்படி நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும் போதே சிவபெருமான் மறைஞ்சிடுறாரு. உடனே சிவபெருமான் என்னை அவமதிச்சுட்டாரு அப்படின்னு தக்கன் ரொம்ப கோவப்படுறான். அன்னையின் அறிவுரைப்படி தாட்சாயணி மீண்டும் தவம் செய்ய போயிடுறாங்க. கடுமையா தவம் செய்யறாங்க. சிவபெருமான் ரிஷப வாகனத்துல வந்து தாட்சாயணி இடப்பக்கம் நிறுத்தி கைலைக்கு போயிடுறாரு. இதை அறிஞ்ச தக்கனுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருது. சிவபெருமான் மறுபடியும் என்னை அவமதிச்சுட்டாரு அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாரு தட்சன். சிவனை நேரில் பார்க்க கோபத்தோடு கைலைக்கு போறாரு. ஆனா அங்க அவருக்கு அனுமதி மறுக்கப்படுது. அவருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருது. இதுக்கிடையில சாபத்தால ஒற்றை கலையோட சந்திரன் சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சு சிவனின் அருளால சிவபெருமானின் ஜடாமுடியில் இருக்கை பெற்று அவர் இழந்த 16 கலைகளான பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி அப்படின்னு இழந்த கலைகளை எல்லாம் பெற்றுக்கிறாரு. இதை அறிந்த தக்கனுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருது. அதனால சிவபெருமானை அவமதிக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு மிகப்பெரிய வேள்வி ஒண்ணு செய்ய தொடங்குறாரு. அந்த வேள்வியில சிவபெருமானை அவமதிக்கணும் அப்படின்னு சிவனை மட்டும் அழைக்காம அவரை ஒதுக்கிட்டு மத்த எல்லாரையும் அழைக்கிறாரு. அந்த வேள்வியோட அவியை, அவியை அப்படின்னா அவிர்பாகம், அந்த யாகத்தின் பலனா கிடைக்கிற பலன்களை எல்லாம் அவிர்பாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அத முதல்ல திருமாலுக்கும் அதுக்கப்புறம் மற்ற தேவர்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு திட்டமிடுறான். வேள்வியும் தொடங்குது. சிவபெருமானின் விருப்பத்துக்கு மாறா தாட்சாயினி அழைப்பின்றி தன் தந்தையோட வேள்விக்கு வர்றாங்க.
தக்கன் தாட்சாயணி அவமதிச்சிடுறாரு. நிலைமையை அறிந்த சிவபெருமான் வீரபத்ர தேவரையும் காளியையும் சிவ கணங்களையும் அழைச்சு தக்கன் வேள்வியை அழிச்சிட்டு வாங்க அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அவங்களும் வந்து வேள்வியை அழிச்சிடுறாங்க. தக்கனோட வேள்வியில பங்கேற்ற தேவர்கள் எல்லாரையும் கொன்னுடுறாங்க. தக்கனும் தலை துண்டிக்கப்பட்டு இறந்து போயிடுறான். பின்னர் அம்பிகையின் வேண்டுகோளுக்கு இணங்க கருணை கடலான சிவபெருமான் எல்லாரையும் உயிர்ப்பிக்கிறார். தலையிழந்த தக்கனுக்கும் ஆட்டுத்தலையை பொறுத்து வச்சு உயிர்த்தெழ செய்யறாரு. அதுக்கப்புறம் தவற்றை உணர்ந்து அனைவரும் மன்னிப்பு கேட்கிறாங்க. சிவபெருமானும் மன்னித்தருள்றாரு. தக்கன் சிவபூஜை செஞ்சு தன் தீவினைகள் எல்லாம் நீங்கி சிவனருளால சிவகணங்கள்ல ஒருவரா ஆயிடுறாரு. இந்த வரலாற்றை கந்த புராணம் தட்சகாண்டத்துல பார்க்கலாம். இப்படி சிவபெருமானை அவமதித்த தக்கனை அழித்த சிவபெருமான் எடுத்த கோலமே தக்ஷ யக்ன சதமூர்த்தி திருக்கோலம். இதுதான் தக்கன் வேள்வி செஞ்ச வரலாறு. நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.